Hi friends, welcome to S K N Salem Karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய கலைகளில் ஒன்றான இந்த டயர் உருட்டுற போட்டி. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன தான் நம்ம சயின்ஸ் டெக்னாலஜி பெரிய அளவில் இம்ப்ரூவ் ஆனாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம சின்ன குழந்தைங்களா இருந்தப்போ நம்ம அந்த மாதிரி டயர் உருட்டுறது, இந்த நொங்கு தொட்டியில் வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய நம்ம செஞ்சுருப்போம். அந்த மாதிரி ஒரு கேமில் இன்றைக்கி வந்து குட்டீஸ் வந்து உங்கள் மத்தியில் ஒரு போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. என்ன செய்ய போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வீரர்கள் இதில் கலந்துக்க போகிறாங்க. ஏழு வீரர்களை பற்றி நான் உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். நம்பர் ஒன், உங்கள் பேர் சொல்லுங்கள். நம்பர் ஒன் இவர் பார்த்தீங்கன்னா number one Vishwak, number two Devaprasad, number two Devaprasad, number
Number three Dharani.
number three Dharanesh,
Number four Shanmugavel.
number four Shanmugavel,
Number five Siddhesh.
number five Siddhi, number number six Tamil Tamil Tamil, number seven Union.
Number six Tamil. Number seven Iniyan.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இந்த டயர் ஓட்டத்தில் ஆரம்பித்து இந்த ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய கேமாக, இன்டர்நேஷ்னல் கேமாக இவங்க வந்து டெவலப் பண்ண அந்த கேமை. இதை பார்த்தா நம்மளுடைய பாரம்பரியம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு நமக்கு ஒரு காமெடியாக இருக்கும், ஆனால் நல்ல ஒரு எக்ஸசைஸ், அந்த மாதிரி உடற்பயிற்சி, நல்ல ஒரு உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட ஒரு பயிற்சி இது. இந்த பயிற்சி நம்ம செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா குமிஞ்சு நிமிருக்குள்ள நல்லா உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை தான். ஓகே, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஐம்பது metre distance up and down நூறு மீட்ரு டிஸ்டன்ஸ் வச்சுருக்கோம். அந்த நூறு மீட்டரில் இந்த ஏழு வீரர்களும் யார் முன்னாடி அந்த அந்த நூறு மீட்டர் தொலைவை கலந்து வராங்க, போயிட்டு வந்து வராங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஓகே வீரர்களே, ரெடியா? அதை பாருங்க, ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். அவங்க ட்ராக்னா அவங்க ட்ராக் நேரம் தான் போகணும், புரியுதா? தேவையில்லாம குறுக்க போகக்கூடாது. ஓகே, பத்திரமா போயிட்டு பத்திரமா ரெடியா? ரெடி, ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். வெயிட், ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், த்ரீ சொல்லுவேன்னா மூவ் பண்ணிக்க. ஓகேவா? ரெடியா? Ready, one two three start.
Master, எப்படி நீங்க ஒரு இன்ஸ்டன்டான ஸ்பீச் ரெடி பண்ணீங்க?
மாணவர் வீரர்கள் நண்பர்களே, வீரர்கள் பார்த்தீங்கன்னா சும்மா களத்தில் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. முதல் பரிசை தட்டி செல்கிறார் தமிழரசன், இரண்டாவது பரிசை தட்டி செல்கிறார் சித்தேஷ், மூன்றாவது பரிசை தட்டி செல்கிறார் நம்ம இனியன், நான்காவது பரிசிற்கு ஆயத்தமாக உள்ளார்கள் தரணேஷ் அவர்களும் சண்முகவேல் அவர்களும். நான்காம் பரிசை சண்முகவேல் அவர்கள் தட்டி, ஐந்தாம் பரிசை தரணேஷ் அவர்கள் தட்டி செல்கிறார். ஆறாம் பரிசு ஏழாம் பரிசை அவர் வீரனாக விஸ்வக் அவர்கள் டயரை தூக்கி கொண்டு வந்து தன்னுடைய ஆறாவது பரிசை நிறைவு செய்தார்.
யோ.
ஏழாம் பரிசை பெற்ற திரு பப்ளு என்கின்ற வாங்க, இவரிடம் ஒரு சின்னதாக ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம்.
பபுல் சார், உங்க பேர் என்ன?
தேவபிரசாத்.
எத்தனை வருஷமா இந்த விளையாட்டுல நீங்க கலந்துக்கிட்டீங்க?
ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா
இல்ல, பத்து பதினஞ்சு வருஷம்.
சார்? உங்களுக்கு வயசே பதினஞ்சு வயசு இருக்காதுங்க சார். ஓகே சார், இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? விளையாட்டுல இந்த போட்டியில கலந்துக்கிட்டு பெரிய பசங்க கூட போட்டி போட்டு அது கடைசியா வந்து ஜெயிச்சிருக்கீங்க. இதோடைய அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி இதை செஞ்சீங்களா? இதோடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு? எங்கேயா கீழே கீழே விழுந்தீங்களா?
கீழே விழுவல.
விழுகல. ஆ, வெற்றிகரமா ஜெயிச்சிட்டீங்க. எத்தனாவது இடமா வந்தீங்க?
காசு.
ஓகே, கடைசியா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிட்டோம், அப்படித்தானே? ஓகே, கைத்து ஒரு விஷயம் பண்ணிக்கோங்க. அப்படி குட். அடுத்தது இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்த வெகு விரைவில், அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாரும் டயர் உருட்டி ஒவ்வொரு ஜெயிச்சாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் வந்து டயர் உருட்டி போனாரு. ஐம்பது மீட்டர் பார்த்தீங்கன்னா டயரை கையில தூக்கிட்டே ஓடி வந்தாரு. அந்த மாதிரி ஒரு சாதனையாளர். சார், உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. உங்க பேர் என்ன சார்? விஸ்வாக். எத்தனை வருஷமா சார் இந்த கேம்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெண்டு வருஷமா.
ஓ, ரெண்டு வருஷமா பண்றீங்களா? எத்தனை வருஷமா சார் டயரை கையில தூக்கிட்டு ஓடியா இருக்கு ட்ரைனிங் எடுத்தீங்க?
ரெண்டே ரெண்டு நாள்.
ஓ, டயர் உருட்டுறதுக்கு ரெண்டு வருஷம், தூக்கிட்டு வரதுக்கு ரெண்டு நாள். ஓகே சார், இந்த கேம்ல நீங்க எத்தனாவது பிரைஸ் அடிச்சீங்க?
ரெண்டாவது.
ஓ சார், ஆறாவது இடம் வந்தீங்க சார்.
லாஸ்ட் ஆறாவது. ஆறாவது.
ஓகே சார், நீங்க இருந்தாலும் உங்களுடைய இந்த பெரிய மலைகள்லாம் மோதக்குள்ள நீங்க வந்து ஒரு மலைகள்லாம் மோதக்குள்ள நீங்க ஒரு மடு, ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு நீங்க இறங்கி ஒரு பெரிய அளவுல ஒரு ஆக்ரோஷத்தை உருவாக்கி எப்படியோ ஒன்று ஜெயிக்கணுங்கிற அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா டயரை உருட்டாம தூக்கிட்டு ஓடியா நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து நான் உங்களுக்கு ஒரு சலாம் பண்றேன், கை கொடுங்க. சூப்பர். உங்களுடைய முயற்சி டயர் உருட்டத்தோட இல்லாம இப்படி தூக்கிட்டு வரீங்க இல்லையா, இது வந்து இன்னும் மைல் மணி மைல் அதாவது மணிக்கணக்கில் தொடங்கணும், மைல் கணக்கில் தொடங்கணும்னு உங்களை நான் வாழ்த்துறேன். ஓகே, அடுத்தது நம்ம சாம்பியன் யாருப்பா? Winner, this game of winner Tamilarasan என்கிற தமிழ், அப்படிதானே? ஓகே, உங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
Tamil Nadu Tamil
உங்க பேர் சொல்லுங்க.
Tamil Selvan.
Tamil செல்வன். எத்தனை வருஷமா டயர் ஓட்டுறீங்க?
சின்ன வயசுல இருந்து.
சின்ன வயசுல இருந்தே. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள் போல் இருக்கு, அதனால தான் வின் பண்ணியிருக்காரு. ஓகே, எங்க படிக்கிறீங்க?
புது
புதூர், அளப்பம்பாளையம் புதூர். அதாவது பார்த்தீங்கன்னா அரசு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளியில படிச்சுட்டு இருக்காரு. எத்தனாவது படிக்கிறீங்க?
நைன்த்.
நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு கேமு தான். இது எதுக்கு நான் அதை கொடுத்தேன்னா நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி ஆண்ட்ராய்ட்லேயும் லேப்டாப்லேயும் மொபைல் டிவிலையுமே வந்து அவங்களுடைய லைஃப் போயிட்டு இருக்கு இந்த கொரோனா டைமில். இந்த மாதிரி இந்த டைமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயனுள்ள ஒரு விளையாட்டு போட்டியில் அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கேமு தான் நம்ம பார்த்தோம். ஓகே நண்பர்களே, இந்த டயரு விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் வந்து சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கரத்தை nataraj. ஜெய் ஹிந்த்.